அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வரும் மார்ச் எட்டாம் தேதி சுக்கிரன் மகரமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கும்பமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். மீண்டும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாவார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த இருபத்தைந்து நாட்கள்ல சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க விரயமோட்ச ஸ்தானத்துக்கும் உங்க கலத்தர ஸ்தானத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் இவ்வளோ நாளா மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் தனிச்சு இல்லாம ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட, அதாவது மூன்றாம் பாவகத்துக்கும் நான்காம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டும் இல்லாம இங்க சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்கார். உங்க கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சுக்கிரனோடையும் சனியோடையும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பதினான்காம் தேதி, அதாவது மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இதனால் வரைக்கும் முயற்சி ஸ்தானத்துல இருந்த சுக்கிர பகவான் விரையாதிபதியா இருந்து முயற்சி ஸ்தானத்துல இருந்த காரணத்தினால நீங்க எடுக்கும் முயற்சிகளில் நிறைய தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார். முயற்சிகள்ல தோல்வியை நிறைய கொடுத்திருப்பார். வெற்றிகள் அடையறதுல தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார். நிறைய மனசுல வலி வேதனைகளை கொடுத்திருப்பார். உங்க தைரிய வீரியத்தையும் கொஞ்சம் குறைச்சிருப்பார். ஒரு சிலருக்கு பய உணர்வை அதிகப்படுத்தி இருப்பார். சகோதர உறவுகளோட மனஸ்தாபங்களை, கருத்து வேறுபாடுகளை நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்கள் கொடுத்திருக்கும். சகோதர சகோதரிகளோட நல்ல பாண்டிங்கோட இருந்திருப்பீங்க. ஆனா கடந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் சண்டை சச்சரவுகளோடயே போயிருக்கும். அவங்களோட மனஸ்தாபங்கள் அதிகப்படுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய சைன் கையெழுத்தினால சிலருக்கு தொந்தரவுகள், அடுத்தவங்களால வீண் பழி வீண் அவமானம், செய்யாத தப்புக்கு வீண் பழி அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டம் கொடுத்திருக்கும். பணம்ங்கிற விஷயம் உங்களுக்கு பெரும் தொந்தரவா இருந்திருக்கும். வருமானம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சிலர் சம்பாதிச்ச பணத்தை கையில தக்க வச்சுக்க முடியாம இழந்து நின்ன மாதிரி சூழலையெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. கடன் தொல்லை அதிகமாகி ஒரு சிலர் கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாம கை கட்டி வாய் பொத்தி கூனி குறுகி நின்று இருப்பீங்க. ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள், உங்க வீட்டுக்காக தான் நீங்க உழைக்கிறீங்க, உங்க குடும்பத்துக்காக தான் நீங்க உழைக்கிறீங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்காம குடும்பத்திலையும் உங்களுக்கு மரியாதை இல்லாம, பணியிடத்திலையும் மரியாதை இல்லாம, வெளியிலையும் ஒரு சந்தோஷம் இல்லாம, நிம்மதி இல்லாம தவிச்ச சூழலெல்லாம் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்துல இருந்திருக்குங்கிறது தான் உண்மை. ஆனா கவலைப்பட வேண்டாம், இந்த காலகட்டத்துல அது எல்லாமே மாறப்போதுங்கிறது தான் உண்மை. சனியோட சேர்க்கை பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாருங்கிறத பார்க்கும்போது உங்க தாயோட நல்ல பாண்டிங் கொடுக்கும். தாய் மீது இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பாசம் அதிகரிக்கும். ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற சனியோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால தாய் மேல பற்று பாசம் அதிகரிக்கும். குழந்தைகளோட அதிக நேரம் செலவிடக்கூடிய அமைப்பை கொடுக்கும். குழந்தைகளுக்காக இது வரைக்கும் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலைன்னா கூட இந்த காலகட்டத்துல குழந்தைகளோட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ற அமைப்பை உண்டாக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல உங்க உடல் மேல, உங்க தோற்றம் மேல ஆர்வம் அதிகரிக்கும். உங்களை அழகா வச்சுக்கணும், உங்க தோற்ற பொலிவுல சில மாற்றங்கள் செய்யணுங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். குடும்பத்துக்காக நிதி ஆதாயங்களை சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை அதிகப்படுத்தும். குடும்பத்துக்காக அதிக பணம் சேர்த்து வைக்கணும், குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும், அந்த மாதிரியான ஆர்வத்தை நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகப்படுத்தும். குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டாக்க நீங்க நிறைய முயற்சி எடுப்பீங்க. ஆனாலுமே உங்க முயற்சிகளை குடும்ப உறுப்பினர்கள் பெருசா புரிஞ்சிக்க முடியாம போகலாம். அதாவது நீங்க குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்றீங்க, குடும்பத்துக்காக நிறைய பாடுபடுறீங்கன்னாலுமே அதை குடும்ப உறுப்பினர்கள் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. உங்களால குடும்பத்துல நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படிங்கறத பெருசா ஒத்துக்க மாட்டாங்க. உங்களை சில நேரங்கள்ல குடும்ப உறுப்பினர்கள் கவனிக்க தவறலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரிவினைகளும் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து நான்காம் இடமான சுகத்தாயார் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா மிகவும் சிறப்பான அமைப்பு தான். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா சுகபோகத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவான் சுகபோகத்தை பெருக்கக்கூடிய சுகத்தாயார் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம். வண்டி வாகன யோகம், பூமி மனை வீடு சார்ந்த யோகம், இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். தாய் மீது பற்று பாசம் அதிகரிக்கும். அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். உங்க ஆசைகள் இந்த காலகட்டத்துல நிறைவேறும். நீண்ட காலமா நீங்க வீடு கட்ட முடியல, வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, ஒரு இடம் வாங்கல, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு வாங்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களால உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி நல்ல ஒரு லொக்கேஷன்ல ஒரு இடம் வாங்குறதுக்கோ ஒரு வீடு வாங்குறதுக்கோ நிச்சயமா சாதகமான காலகட்டம் இதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீடு ஆல்ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னாலும் இந்த காலகட்டத்துல நீங்க அவசியம் செய்யலாம். நல்ல பொருளாதாரம்ங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும். சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டில் குடி போகக்கூடிய அமைப்பு, சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே இடம் வச்சிருக்கீங்கனாலும் அந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா கட்டுமான பணி பாதியில நிக்குது, கட்டி முடிக்க முடியல, கட்டுமான பணியை தொடங்க முடியலங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மீண்டும் கட்டுமான பணியை தொடங்குறதுக்கு உண்டான அமைப்புகள், வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் ரொம்ப சாதகமாவே இருக்கு. அதே மாதிரி தாயினால உங்களுக்கு அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடி வரும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். காதலர்கள் உங்க காதலை பெற்றோர்கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்க பெற்றோர்கள் கிட்ட உங்க மனசை திறந்து உங்க காதல் விவகாரங்களை சொன்னீங்கன்னா அவசியம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை பண்ணுவாங்க. அவசியம் காதல் திருமணம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெற்றிகரமா முடியும். அதே மாதிரி படிக்கும் ஆர்வம் மாணவர்களுக்கு அதிகரிக்கும். உங்க படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் படிப்புல டல்னஸ் இருந்தது, மந்தமான போக்கு இருந்தது, படிப்புல ஆர்வமே இல்லை. குழந்தைகளுக்கு விளையாட்டு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிச்சு படிப்புல ஆர்வம் குறையிறது, இல்லைன்னா கெட்ட நண்பர்களுடைய சகவாசங்கள்னால படிப்புல ஆர்வம் குறையிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல ஆட்டோமேட்டிக்கா நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், சமுதாயத்துல முன்னுக்கு வரணும், நல்ல பெயர் புகழ் வாங்கணும், இந்த மாதிரியான சிந்தனைகள் குழந்தைகளுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல நாட்டம் அதிகரிக்கும். சுற்றுப்புறத்துல சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் அங்கீகாரம் எல்லாமே சிறப்பா இருக்கும். தாய் மூலமா நிறைய அனுகூலம் இருக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு, வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கு, உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, ஹோட்டல் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு, டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்களுக்கு, அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். விவசாயம் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல லாபம்ங்கிறது இருக்கும். ஆனாலுமே விரயாதிபதியும் இதே சுக்கிர பகவான் தான். விரயஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு சிலருடைய தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால தாயுடைய உடல் நலத்துல இந்த காலகட்டத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்க தாய்க்கு சிறிய உடல்நல தொந்தரவா இருந்தாலுமே உடனடியா மருத்துவர் அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு மனசுல தேவையில்லாத சிந்தனைகள் அதிகரிக்கும், தேவையில்லாத மனக்குழப்பம் அதிகரிக்கும். சின்ன சின்ன விஷயத்த கூட உங்க மனசு பெருசா கற்பனை பண்ணிக்கிட்டு மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடிய சூழலை உண்டாக்கும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத கவலைகள் மனசுல அதிகரிக்கும். உறவினர்களோட சிலருக்கு விரோதமான சூழலை உண்டாக்கும்ங்கிறதுனால உறவினர்கள் கிட்ட அனுசரித்து செல்ல பாருங்க. ஒரு சிலருக்கு குடியிருக்க வீட்டுல வீட்டுக்காரங்களோட தொல்லை இருக்கலாம். இல்ல உங்க வீட்டு உரிமையாளரோட சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு மன நிம்மதி குறையலாம். ஒரு சிலருக்கு உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களால சில தொந்தரவுகள் இருக்கலாம். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எண்பது சதவீதம் அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். நல்ல பொருளாதாரம், நல்ல குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சியான சூழல், எடுத்த காரியத்துல வெற்றி, நினைத்த காரியத்தை செய்யக்கூடிய அமைப்பு, இது மாதிரி சகல விதத்திலையும் சிறப்பு பலன்களை கொடுத்தாலுமே அவர் விரயாதிபதியா இருக்கும் காரணத்தினால இருபது சதவீதம் அளவுக்கு தேவையில்லாத விரய செலவுகள், மன போராட்டங்கள், தாயோட கருத்து வேறுபாடுகள், தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள், இது மாதிரியான சில தொந்தரவுகளையும் அதே சுக்கிர பகவான் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.